ராம். Tamil Uthayan channel வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து உச்ச நீதிமன்றத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஹிந்துக்களை ஏமாற்றும் நீதிபதிகள் எந்த மாதிரி வந்து ஹிந்துக்களை வந்து ரெண்டாம் தர குடிமகன்களாக இந்த கூட்டம் நடத்துகின்றது, இது எப்படி வந்து ஹிந்துக்களை ஏமாற்றுகிறது, இந்த அதாவது கருப்பு உடை அணிந்த இந்த கரும் வெள்ளையர்கள் என்று கூட black Americans, black you know Gore Gore என்று சொல்லுவோமே, இந்த வெள்ளைக்காரன் மாதிரி. தோல் என்னமோ வந்து கருப்பு, ஆனா நினப்பு வந்து வெள்ளைக்கார மாதிரி ஆட்சி பண்றது. அது மாதிரி நான் என்னன்னு உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா ஹிந்துக்களை ஏமாற்றும் நீதிபதிகள் இவனுங்க என்ன பண்றானுங்கிறத நான் வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து காமிக்க போறேன். அதனால ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா போஸ்ட் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, அதோட இல்லாம நம்ம நிறைய இந்த வீடியோ இது சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தமிழ் உதயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்களே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நம்மளோட தொடர்புல இருங்க. அதோட இல்லாம நம்ம நிறைய சேவை காரியங்களும் ஈடுபட்டிருக்கோம். அதாவது வந்து சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லித்தரது, ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியல் சர்வீசஸ் எல்லாம் இலவசமாக தான் பண்றோம். ஓகே, ஸோ நீங்க வந்து கண்டிப்பா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு எந்த சர்வீஸுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணி நீங்க இதோட பெனிஃபிட்டையும் எடுத்துக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோட இல்லாம இந்த நம்மளோட இதை வீடியோவை ஷேர் பண்ணியும் இந்த என்ன சொல்றது, நமக்கு ஆதரவு கொடுத்து, தானம் கொடுத்து ஆதரவு கொடுத்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. ஓகே, இப்ப நம்ம பார்ப்போம். இந்த நீதிபதிகள் தங்களை தாங்களே நீதிபதிகள், நீதி அரசர்கள், நீதி அரசிகள் என்றெல்லாம் கூறிக்கொண்டு ஏமாற்றும் இந்த கூட்டம் எப்படி ஹிந்துக்களை இரண்டாம் பட்ச கூட்டமாக, இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகின்றார்கள் என்று காண்போம். இதுல வந்து நீங்க இவன் பேர்லாம் பார்த்தாக்கா வந்து ஹிந்து பேராட்டம் இருக்கே, இவன் எப்படி ஹிந்துக்களை ரெண்டாம் தரம்? அதுதானே பிரச்சனையே. ஏன்னா நீங்க வந்து சனாதனத்தை ஒழிக்கிறவங்கிறவன் பேரும் இவனும் கூட இந்து கூட, இவன் தாத்தா பாட்டி எல்லாம் வந்து கோயில்ல நாதஸ்வரம் வாசிச்சவன், மேல அடிச்சவங்க. ஆனா இப்போ வந்து சனாதனத்தை ஒழிக்கிறேங்கிற. ஓகே, அதான் இதுதான் ஹிந்துக்களோட கொடுமை. இந்த இதுக்கு வந்து ரொட்டி போடுறவனுக்கெல்லாம் குலைக்கிறது கூட்டம் நம்ம ஹிந்து கூட்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? இப்ப இத பத்தி என்ன உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, அதை என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது 1991ல காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்ட் கொண்டு வருது. என்ன அப்படின்னா, இது வந்து ஊரை ஏமாத்துற ஆக்ட்.
காங்கிரஸோட சதி திட்டம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பெரிய ஏமாற்று வேலையை செய்கிறது. இப்ப அவங்க பண்ண நிறைய இதுல ஹிந்துக்களுக்கு எழுத்தா மாதிரி பண்றது ரெண்டு. என்ன மெயினா என்ன அப்படின்னா, ஒண்ணு இந்த வக்ஃப் போர்டு கொண்டு வந்து யார வேணா எந்த இடத்த வேணா நீ கை காட்டுறியோ அந்த இடத்த ஒண்ணுது நிலம் என்று கூறுவது. இதுல முதல்ல பாத்தீங்கன்னாக்க இந்த வக்ஃப் போர்டுல இருக்க கட்முல்லாஸ் என்று சொல்லப்படும் இந்த இவனுங்க இருக்கான்ல, ஓகே, இந்த குரூப், ஓகே, இவனுங்க என்ன பண்றானுங்கன்னாக்க முதல்ல வந்து துலுக்க வீட்டுலதான் இவன் வந்து அட்டாக் பண்றான். ஓகே, இவங்களோட முதல்ல எந்த வீட்டுல வந்து இவனுங்க வந்து வக்ஃப் போர்டு இதுன்னு சொல்லுவானுங்க அப்படின்னாக்க, எந்த வீட்டுல அழகான பொண்ணுங்க இருக்கிறதுன்னு பாக்குறது. ஓகே, கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்திருக்கும் அல்லது பொண்ணுங்க இருக்கும், இது மாதிரிலாம் இருக்கிற குரூப்பை பார்த்து அவங்க வீட்டு மேல உடனே போயிட்டு ஓ இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது. இல்லைனாக்கா உன் பொண்டாட்டி வந்து அல்லது உன் பொண்ணை வந்து ஹலாலாக்க அனுப்புங்கிறது. இதுதான் இவங்களோட வேலையா இருந்தது. ஓகே, ஆனா இது எப்ப பிரச்சனைக்குரியதானது என்றால், இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து ஹிந்து மந்திர்களையும் ஹிந்து கோயில்களையும் ஹிந்து கோயில் நிலங்களையும் ஹிந்துக்களின் வீடுகளையும் ஹிந்துக்களோட சொத்துக்களையும் அபகரிக்க பகல் கொள்ளையாக இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பவர் கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம். ரெண்டாவது, 1991ல பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் என்று வருகிறது. இது என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இது ரொம்ப ஒரு இதை நல்லா கவனமா கேளுங்க. இது என்ன சொல்லுதுன்னா, 1947 எந்த வர்ஷிப் ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி பொசிஷன்ல இருந்தோ அதே மாதிரி கண்டினியூ ஆகலாம் என்று கூறுகிறது. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அதாவது வந்து 1947க்கு முன்னாடி ஓகே 300ல இருந்து 400 வருடங்கள் துலுக்க நம்மள ஆட்சி பண்றான். ஓகே, ஆட்சின்னா என்ன? ஜிஹாத கூட்டம் தான். இப்ப எப்படி சிரியால் நடக்கிறதோ, எப்படி ஈரானில் நடக்கிறதோ, எப்படி மத்த இவங்களோட நாட்டுல நடக்குதோ அதே மாதிரிதான் இங்க. அதாவது கத்தியா தொப்பியா, இதுதான் எனக்கு இதை சொல்லும் போதெல்லாம் எனக்கு பெருமை வருவது காரணம் என்ன என்றால், கத்தியா தொப்பியா என்று இவர்கள் அட்டூழியம் செய்த போது என்னோட முன்னோர்களும் உங்களோட முன்னோர்களும் என்ன பண்ணாங்கன்னா, கத்தி எடுப்போம் என்று கூறி சண்டையிட்டு இறந்தார்கள், மடிந்தார்கள், வென்றார்கள், ஒழித்தார்கள், எல்லாம் நடந்தது. ஆனா சில கோழை கூட்டம் தொப்பியை எடுத்தது. அதனால எனக்கு என்ன கர்வம்னா, நம்ம பெற்றோர்கள் அப்படி இல்லை, நம்மளோட மூதாதையர்கள் அப்படி இல்லை. நீங்களும் வந்து இதை பத்தி உங்க மூதாதையர்கள் பத்தி பெருமைப்படுகிறீர்கள் என்றால் ஜெய ஸ்ரீராம் என்று காமெண்ட் செய்யுங்கள், இல்லாட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, சோ இந்த அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க வெள்ளக்காரன் ஆட்சி பண்றான். அவன் என்னோட வேலையே டிவைட் அண்ட் ரூல் தான். அவன் வந்து எதையுமே நகர்த்தாம அப்படியே வச்சு, அதாவது ஹிந்துக்களை ரெண்டாம் கூட குடிமக்களாகவும் இப்ப எப்படி பண்றாங்களோ இந்த கயவாளிகள் அதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தான் வெள்ளக்காரன்.
அதுக்கப்புறம் காந்தி குடும்பம் வருகிறது ஆட்சிக்கு. காந்தி குடும்பமா, நேரு குடும்பம் இல்ல. ஆமா, நேருன்னு சொன்னா ஓட்டு கிடைக்காது, அயோக்கியன்னு ஊருக்கு தெரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அவனுக்கு கடைசி நேம காந்தின்னு மாத்திக்கிறானுங்க. ஓகே, இதுதான் நடந்தது. இப்ப அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் பார்த்தா காந்தின்னு பேர் வந்தது. காந்திக்கு நேருக்கும் என்னையா சம்பந்தம்? என்ன ஒரே ஒரு சம்பந்தம். இத இவன் சொன்னா, ஒருத்தன் சொன்னா நான் அவனை வந்து தேச தந்தைன்னு கூப்பிடுறேன். எந்த தேசத்து தந்தை? இது புத்தன் பிறந்த நாடு, ராமன் பிறந்த நாடு, கிருஷ்ணன் வாழ்ந்த நாடு. ஏன் இதுக்கு வந்து தேச தந்தை யாருன்னா இன்னொருத்தன் இவன் நேத்திக்கு மழையில் முளைத்த காளான். இவன் என்ன பண்ண, ஒன்ன நான் வந்து மாமான்னு கூப்பிடுறேன் அப்படின்னா, இது மாதிரி இவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட். ஸோ கடைசி பேர் மாத்திக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஓகே, இதுக்கப்புறம் இவங்க ஆட்சியில வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க நம்மளோட முதல் ஜனாதிபதியான ராஜேந்திர பிரசாத் வந்து இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து சோம்நாத் கோயில கட்டுறாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அதுக்கு வந்து நேருவுக்கு இன்விடேஷன் வந்து நேரு வந்து வரமாட்டேங்கிறான். வரமாட்டேன்னு சொன்னதும், ஆனா ராஜேந்திர பிரசாத்துக்கு இன்விடேஷன் வந்து ராஜேந்திர பிரசாத் அங்க போய் அதை அட்டன் பண்றதுக்காக அதுக்கு பனிஷ்மெண்டா அவர் தனியா இருக்க வச்சு மெடிக்கல் செலவுக்கு கூட இல்லாமல் இருக்க வைத்து கொலை செய்த கூட்டம் அந்த கூட்டம். இது காந்தி நேரு கூட்டம். ஓகே, ஸோ பீகார்ல இதை பத்தி யாருக்குமே தெரியாது. ராஜேந்திர பிரசாதோட கடைசி நாட்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒரு சோகமான வரலாறு. என்ன காரணம்? சோம்நாத் கோயிலை திறந்து வைத்ததனால். ஓகே, ஸோ இப்ப என்ன ஆகுதுன்னாக்க, அதனால இது மாதிரி எல்லாமே ஆன்டி ஹிந்துவா இருக்கு. ஆனா இவனுங்க என்ன சொல்றாங்கன்னா 1947க்கு அப்புறம் எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கு. அதாவது இந்த நாட்டை ஜின்னாவும் நேருவும் சேர்ந்து இவனுங்க யாரு அப்படின்னு கேட்டா மவுண்ட் பேட்டன் பொண்டாட்டிக்காக இந்த நாட்டை ரெண்டா பிரிக்கிறானுங்க. ஓகே, ஒன்னு ஜின்னாவுக்கும் ஒன்னு நேருவுக்கும் ஒண்ணு. ஓகே, அது வந்து இஸ்லாமிக், இதை வந்து இஸ்லாமியர்களுக்காகவும் இந்துக்களுக்காகவும் பிரியப்பட்ட நாடு. அது வந்து அங்க இருந்த கோயில்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றன. அங்க இருக்கிற இந்துக்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள், மதமாற்றம் பண்ணப்படுகிறார்கள், கட்டாய மதமாற்றம் பண்ணப்படுகிறார்கள். இங்கே இவனுங்க என்ன பண்றானுங்க, இதை வந்து இஸ்லாமிய தேசமாக மாற்ற எல்லா முயற்சிகளும் நடக்கிறது. இங்க கோயில், நம்ம கோயிலை ரீக்ளைம் பண்றது கூட நமக்கு டைம் கிடையாது. ஆனா 1991ல அது முடிய காங்கிரஸ் தான் மெஜாரிட்டியை ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. 1991ல இவனுங்க வந்து பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்னு கொண்டு வந்து, ஹிந்துவே நீ உன்னோட கோயிலை வந்து இந்த ராட்சச கூட்டம் சூறையாடியது என்று கூறி நீ கோர்ட்டுக்கு கூட போக முடியாது என்று ஹிந்துக்கள் மீது ஒரு தடையை கொண்டு வருகிறார்கள். ஓகே, இதை எதிர்த்து இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, பாரதத்துல இருக்கக்கூடிய ஹிந்து பக்ஷம், அதாவது வந்து நீங்க வந்து நான் வந்து போட்டோ காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே விஷ்ணு சங்கர் ஜெயின், ஹரிசங்கர் ஜெயின் நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம பாரத் மார்க் சேனல் பார்த்திருந்தீங்கன்னாக்க நீங்க நிறைய அதுல பார்த்திருப்பீங்க. விஷ்ணு சங்கர் ஜெயின் இவங்கெல்லாம் வந்து வரும்போது. சோ இவங்கெல்லாம் கேஸ் போறாங்க. இது தவிர நிறைய சன்னியாசிகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஹிந்து வர்ஷிப் ஆக்ட் வந்து என்னன்னு கேட்டா, அம்பேத்கர் கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன், அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு தனிப்பட்டவனுக்கும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கோர்ட்டுக்கு செல்லக்கூடிய அதிகாரம் உண்டு என்று. ஆனா இவனுங்க பண்ற அந்த காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னா, வக்ஃப் போர்டுக்காகவும் நீ போக முடியாது கோர்ட்டுக்கு ஹிந்துவுக்கு, அதே மாதிரி பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டுக்காகவும் இவங்க வந்து கோயிலுக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது என்று கோர்ட்டுக்கு போவதிலும் தடைப்படுகிறது. இது வந்து ஒரு தப்பான விஷயம் என்று கூறி, அதாவது மனித உரிமையை தகர்த்தெறியும் முயற்சி என்று இதுக்கு போறாங்க. ஆனா இந்த அயோக்கியர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நண்பர்களே, இவன் என்ன பண்றான்னா, ஓ you know what, அதுக்குள்ள சர்வே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க சம்பல் பார்த்திருப்பீங்க, எல்லா கோயில்ல வந்து எவன் எந்த ராட்சச கூட்டங்கள் அழித்து, அதாவது வந்து மேல்கோட்டையில் கிட்டத்தட்ட 50,000 பிராமணர்கள் கொல்லப்பட்டு அவர்கள் பெண்களையும் பொண்டாட்டிகளையும் செக்ஸ் ஸ்லேவா எடுத்துட்டு போயிருக்கான் திப்பு சுல்தான். இது மாதிரி இவங்களோட அராஜகம், ஆற்காடு நவாபு இவனெல்லாம் இங்க சவுத்துல. ஓகே, இப்ப என்ன ஆகுதுனாக்க, இதை எதிர்த்து போனாக்க இந்த அயோக்கியர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி சர்வேயே நடக்கக்கூடாதுன்னு எது முடியும் அப்படின்னாக்க, நாங்க இந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டுக்கு தீர்ப்பு கொடுக்கும் வரை சர்வே என்று புதுசாக எந்த கோயிலா இது வந்து அழிக்கப்பட்ட கோயிலா இல்லையான்னு நீங்க கண்டுபிடிக்கவே கூடாது என்று இந்த அயோக்கியர்கள் கொண்டு வர்றாங்க. இது வந்து நீங்க வந்து இதுக்கு இது கரெக்டா தப்பான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி, எப்பயுமே ஹிந்துக்கள்லாம் எப்படி இவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காமிக்க போறேன். என்னன்னாக்க, காஷ்மீர் எக்ஸோடஸ். ஓகே, காஷ்மீர்ல நீங்க காஷ்மீர் ஃபைல் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல போடக்கூடாது என்று இந்த கூட்டம் இருக்கு, ஆளுங்கட்சி கூட்டம். இது வந்து திருட்டு முட்டாள் கூட்டம். இவனுங்க என்ன பண்றானுங்கன்னாக்க, போடக்கூடாதுன்னு இவனுங்களுக்கு தான் எல்லா சினிமா தேட்டர்லயும் இவனுங்க படம் தானே போகுது. ஸோ எல்லாத்தையும் மிரட்டி இது பண்றானுங்க. அதனால நீங்க பார்க்க முடியாட்டாலும் சரி, யூடியூப்ல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ காஷ்மீர் எக்ஸோடஸ் பத்தி கேஸ் போட்டு அவங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டால் இவன் என்ன சொல்றான்னாக்க, இந்த ஜட்ஜுன்னு உட்கார்ந்துருக்கான்ல நீதி அரசர்கள், இவனுங்க என்ன சொல்றானுங்கன்னாக்க, ஓ அது பழைய காலத்து விஷயம், இப்ப ஏன் அதை போய் நோண்டிட்டு இருக்கணும் அப்படின்னு. ஓகே, நினைச்சு பாருங்க. இதே இது சிக்கு ஜனசைட பத்தி இவனுங்க பேசுவானுங்க. ஓகே, வேற எந்த ஜெனசைடை பத்தி, ஆனா ஹிந்துக்கள்னு வரும்போது தெரியுமா உங்களுக்கு, மகாராஷ்டிரால பிராமணர்கள் ஜெனசைட் நடந்தது தெரியுமா? நீங்க கேட்டு கூட மாத்தீங்க. ஏன் பிராமண ஜெனசைடு மகாராஷ்டிரால நடந்தது அப்படின்னாக்க, இது வந்து நேரு பீரியட்ல ஏன் நடந்ததுன்னாக்க, கோட்ஸே வந்து ஒரு பிராமணன். ஓகே, காந்திய கொன்ன கோட்ஸே வந்து ஒரு பிராமணன். அதுக்கு பழிவாங்கும் நடக்கும் நடவடிக்கைகளாக பிராமன் ஜெனசைட் நடக்குது. இதெல்லாம் பத்தி யாருக்கும் நீதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது இவனுல. ஓகே, ஆனா இவனுங்க வந்து இதே ஒரே ஒரு துலுக்கம் போயிட்டான்னாக்கா உடனே ஓன்னு ஒப்பரைப்பானுங்க. ஓகே, சோ இப்படியெல்லாம் நடத்த இந்த கூட்டம் இவனுங்க என்ன பண்றானுங்கன்னாக்க, ஓ நீங்க வந்து இந்த இதுக்கு தீர்ப்பு வரும் முறைய நீ வந்து எந்த வித சர்வேயும் பண்ணக்கூடாது என்று. ஆனால் இப்போது மோடி கவர்மெண்ட்டுக்கு மேல ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. மோடி கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, கட்டேங்கே தோ பட்டேங்கே, பட்டேங்கே தோ கட்டேங்கே, அதாவது நீ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லாவிட்டால் ஹிந்துவே உனக்கு சாவு என்று கூறி ஓட்டு வாங்கி, இப்ப ஹரியானால வந்து நான் வந்து ஹரியானா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஹரியானா போயிருந்தேன். ஹரியானால வந்து ஆன்டி இன்கம்பன்சி, பிஜேபிக்கு ஓட்டே வராது. அப்பதான் யோகி போயிட்டு இந்த பேச்சு கொடுக்குறாரு, இன்ஃபேமஸ் பேச்சு, பட்டேங்கே தோ கட்டேங்கேன்னு, இந்த மாதிரி பிரிஞ்சாக்க நம்ம செத்தோம் அப்படின்னு பங்களாதேஷ் இதை வச்சு. ஓகே, அப்ப தோற்கடிக்கப்பட்டிருந்த இடத்துல இருந்து ஃபுல் மெஜாரிட்டியில வருது ஹரியானால. அதே நிலைமை தான் வந்து மகாராஷ்டிரால ஃபுல் இது 90% கன்வர்ஷன் ரேட் அங்க. சோ இப்படியெல்லாம் ஓட்டு போட்டிருக்கு. இப்போ ஆனா இந்த places of worship act Modi government எனக்கு வந்து 370, ஓ ஆர்டிகல் 370 நாங்க எடுத்தோம், ஆர்டிகல் 370 எடுத்தோம். ஓகே, ஆர்டிகல் 370 எடுத்து ஓகே, பட் இது எனக்கு எந்த விதத்திலையும் எனக்கு வந்து பர்சனலா இது என்ன பண்ணிருக்கு, எனக்கு வேண்டியது என்ன? ஓகே, என் கோயில்கள் இந்த கயவாளிகளின் கூடாரமாக மாறி இருக்கும் நம் ஹிந்து கோயில்கள் இன்னைக்கு வந்து துலுக்கம் கோயில வந்து துலுக்கம் வர்ஷிப் பிளேஸ வந்து அவன் பாத்துக்கிறான், கிறிஸ்டியன் தான் அவன் பாத்துக்கிறான், சிக்கு புத்திஸ்ட் ஜெயின் எல்லாம் அவன் அவன் பாத்துக்கிறான். ஆனா நம்ம கோயில்களை கண்ட கைகா என்ன சொல்றது, எவனே தெரியாத, எவனுக்கு பிறந்தவன் எவன் ஒண்ணுமே தெரியாது இவனை பத்தி. அவன் ஒரே நோக்கம் என்ன, உண்டியல் பைசாவை கொள்ளையடிப்பது. இந்த கூட்டம் தான் இன்னைக்கு நம்ம கோயில ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறது. ஓகே, அதை வந்து மாறி எனக்கு என் கோயில் வேண்டும் திரும்ப அதை கூட முன்னாடி அப்படின்னு நான் மோடி கவர்மெண்ட்டை கேட்கிறேன். ரெண்டாவது, ஓகே, ரெண்டாவது என்னன்னாக்க பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை ரிமூவ் பண்ணு. ஏன்னாக்க நான் ஏன் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, நீ வந்து என்ன கோர்ட்டுக்கு போகக்கூடாது என்று கூறினால், இப்ப இருக்கிற நான் வந்து எல்லார்ட்டையும் இங்க பேசிட்டு இருக்கேன். ஏன்னா சனாதன் போர்டுக்கு பத்தி அதுல மெம்பர் ஆகிறதுக்காக என்ன கூப்பிட்டு இருக்காங்க.
சனாதன் போர்டில். ஸோ ஏன்னா சவுத் இந்தியா இன்டர்நேஷ்னல் லெவல்ல நமக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ எல்லாரையும் பார்க்கறதுக்காக கும்பமேளா போயிட்டு இருக்கேன். ஓகே, கும்பமேளா நீங்க வரதுனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இது இருக்கு நம்ம நம்பர். ஓகே, அதையும் நான் இங்கே போட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு தெரியறதுக்கு அது கும்பமேளா. ஓகே, இதான் இது நடக்க போகுது பிரயாகராஜில். அங்க இருப்பேன் எல்லாரையும் பார்த்துட்டு. ஓகே, ஸோ இவங்க என்ன இப்போ சொல்றாங்கன்னாக்க, இந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை வந்து எடுக்கவில்லை என்றால், அதாவது ஹிந்துக்களை கோர்ட்டுக்கு போவதிலிருந்து தடை செய்தா, வக்ஃப் போர்டு வந்து உங்க வீட்டையோ உங்க ஆபீஸையோ உங்க ப்ராப்பர்ட்டியோ வந்து அல்லது நம்ம கோயிலையோ வந்து சொல்லிடுச்சுன்னாக்க, ஓ இது என்னோடதுன்னு, அப்ப நீங்க கோர்ட்டுக்கு கூட போக முடியாது. அதே மாதிரி பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டுக்கும் நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்படி என்றால் இப்ப நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹிந்துத்துவ கவர்மெண்ட்டும் பேசாம இருக்குமே பட்சத்தில், ஓகே, என்ன ஆகும்? நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாதுன்னா அப்புறம் வேற எங்க போறது? நான் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன் நண்பர்களே, அதாவது வாஸ்து பத்தி. ஓகே, இந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இதுல சில ரகசியங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஓகே, அது வந்து இதுக்கு இந்த அதாவது வந்து எப்ப வந்து கோர்ட்ல நமக்கு தீர்ப்புக்கு வழங்கப்படாதோ, கோர்ட்டில் நாம் வரவேற்கப்படவில்லையோ, அப்ப வெளியில தானே வச்சு தீர்ப்பு கொடுத்தானோ, ரைட்? அப்ப அப்படின்னா நீ கோர்ட்டுக்கு வரலன்னா எங்கேயோ ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறாங்க இங்க இருக்கிற சாதுக்கள். அப்படின்னா நாங்க தயாரா தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு புரியுது இல்ல என்னன்னு? அடிதடி மூலமா தான் சப்போர்ட் இது வரணும்னாக்க, இப்ப வந்து கோர்ட்டுக்கு வராதன்னு ராம ஜென்ம பூமியை சொல்லும் போது அங்க பொடியானது அந்த கட்டடம். அதே மாதிரிதான் பண்ணணும் போல் இருக்கு அப்படிங்கிறாங்க இருக்கிற சாதுக்கள். ஓகே, சோ அதாவது கோர்ட்டுக்கு வருவது மனித உரிமை. அதாவது வந்து ஒருத்தன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லு, ஆனா நீ அவன் திருடிட்டான், ஆனா நீ கோர்ட்டுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் அப்படின்னா நீ என்ன பண்ற? நீ உன்னோட செட்டில்மெண்ட்டை வெளில பாத்துக்கோ அப்படிங்கிற, இங்க வராதன்னு. ஏன்னா செட்டில்மெண்ட் பார்க்காதேன்னு சொல்ல முடியாது. ஓகே, உன்னால அது மாதிரி சொன்ன அயோக்கியம் ஒருத்தன் போயிட்டான், அதுதான் காந்தி. ஓகே, சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி இன்னைக்கு ஆர்டர், நேத்திக்கு ஆர்டர் பாஸ் பண்ணிருக்கு, இன்ட்ரீம் ஆர்டர் இந்த இது. ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோடி கவர்மெண்ட் மேல ப்ரெஷர் போட்டாங்க. என்ன அப்படின்னாக்க, பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் போகணும்னு ஹிந்து பக்ஷ கேக்குது, அது வந்து போகணுமா அப்படின்னு நீ பதில் சொல்லு அப்படின்னு. ஆனா கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில மோடி கவர்மெண்ட் நேத்திக்கு வந்து நான் பதில் சொல்லுவேன் என்று எழுதி கொடுத்திருக்கிறது. அப்படின்னா இவங்க பதில் சொல்ல போறாங்க. ஓகே, ஏன்னாக்க அந்த சட்டசபையில இது நிறைவேற்றி அதை எடுக்க வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு உள்ளது. ஓகே, அது என்ன எழுதி தராங்கன்னு பார்க்கணும். ஆனா இந்த அயோக்கியர்கள் நடந்து கொண்டிருந்த எல்லா சர்வேயையும் நிறுத்திட்டாங்க. ஏன்னாக்க தெரிஞ்சிடக்கூடாது எது கோயில்னு. இதே மாதிரி வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் இதே மாதிரிதான். கோயிலுக்கு ஏதாவது உங்களுக்கு எதுனாக்கா நீங்க போக முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? இது வந்து ஹிந்துக்களை டார்கெட் செஞ்சு செகண்ட் கிரேட் சிட்டிசனா பாக்குறது. இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்க அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்லுவான், குல்லா போட்டுட்டு கஞ்சி குடிக்க போவான். ஓகே, ஆனா நம்மளோட திருநாளான பொங்கலுக்கோ ஓகே இதுக்கோ வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. கேட்டா பொங்கல் வந்து புத்தாண்டாச்சுனோ, ஏன்னா எங்க அப்பன் சொன்னானு. ஓகே, எங்க அப்பன் சொன்னா பொங்கல் இல்ல இது புத்தாண்டு அப்படின்னு. ஏன்னா என் பொண்டாட்டி இல்ல அவ என் அம்மாங்கிற மாதிரி. ஏன் நீங்க என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பத்தி? இந்துக்கள் வந்து தாக்கும், அதாவது வந்து ஹிந்துக்களுக்கு எழுத்த மாதிரி, அதாவது வந்து தெலுங்கரை பத்தி பேசிய கஸ்தூரியை ஜெயில போட்டாங்க. ஆனா ஐயோ சாரி ஐயப்பா என்று பாடிய ஹிந்துக்களை பரிகாசம் செய்து பாடிய ஒரு கிறிஸ்டியனை இன்னைக்கு சுதந்திரமா இருக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் நம்மளோட கோர்ட்டோட ரெட்டை வேடத்தை காமிக்கிறது என்று நீங்க நினைக்கிறீர்களா? கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல? இந்த வீடியோல நான் பண்ண நினைச்சது, உச்ச நீதிமன்றம் அம்பலம், ஹிந்துக்களை ஏமாற்றும் நீதிபதிகள். நான் உங்களை பத்தி நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்க பாத்துக்கலாம். ஓகே, பட் இது வந்து ஒரு ஏமாத்த கூட்டம். judiciary வந்து தன்னைத்தானே எல்லாருக்கும் ஈக்குவலா நடத்தவில்லை என்றால் செட்டில்மெண்ட் கோர்ட்டுக்குள்ள நடக்காது, வெளியே நடக்கும் என்று கூறும் பெரிய சன்னியாசிகள் கூறுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா இல்லையா? ஏற்கிறீர்கள் என்றால் ஜெய ஸ்ரீராம் என்றும், என இல்லை என்றால் உங்கள் காமெண்ட் என்றும் என்னவென்றும் கூறி நமக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இந்த வீடியோ தயவு செஞ்சு நீங்க எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம தூங்கி கொண்டிருக்கும் இந்துக்களை எழுப்ப எங்களுக்கு உதவுங்கள்.